நல்லான்பிள்ளை பெற்றால் கிராமத்தில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி பெருவிழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான்பிள்ளை பெற்றாள் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வாராகி அம்மனுக்கு ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய ஆஷாட நவராத்திரி பெருவிழா தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடைபெற்றது. தினமும் கும்மி கோலாட்டத்துடன் வாராகி அம்மனுக்கு சிறப்பான அலங்காரம் மற்றும் சக்தி பூஜை, மகா தீபாராதனை, ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் வாராகி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சந்தன அலங்காரம், பழ அலங்காரம், காய்கறி அலங்காரம், பூ அலங்காரம் என பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து பதினோரு நாட்களும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. வாராகி அம்மனுக்கு பதினோராவது நாள் திங்கட்கிழமை மின் அலங்காரம், முத்து பல்லக்கில் வான வேடிக்கையுடன் மேளதாளங்கள் மற்றும் பம்பை முழங்க வாராகி அம்மன் திருவீதி உலா விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீலா ஸ்ரீ சிவஜோதி மோன சித்தர் அவர்கள் கலந்து கொண்டு திருவீதி உலாவை தொடங்கி வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.